ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க மலைகளை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் இருக்க மலைகளை பத்தி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. அதனால நீங்க தமிழ்நாட்டில் இருக்க மலைகளை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க மலைகளை பத்தியும் அது எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மருதமலை, வெள்ளியங்கிரி மலை மற்றும் ஆனைமலை இந்த மூன்று மலைகளும் எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கு. தீர்த்தமலை, சித்தேரி மலை மற்றும் வத்தல் மலை இந்த மூன்று மலைகளும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்துல இருக்கு. பழனி மலை மற்றும் கொடைக்கானல் மலை இந்த இரண்டு மலைகளும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு. சென்னிமலை மற்றும் சிவன் மலை இந்த ரெண்டு மலைகளும் ஈரோடு மாவட்டத்துல இருக்கு. ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்தின மலை இந்த மூன்று மலைகளும் வேலூர் மாவட்டத்துல இருக்கு. கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்துல இருக்கு. சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள் இந்த மூன்று மலைகளும் சேலம் மாவட்டத்துல இருக்கு. கல்வராயன் மற்றும் செஞ்சி மலை இந்த இரண்டு மலைகளும் விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. பச்சை மலை பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கு. மருதுவாழ் மலை கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலை இந்த இரண்டு மலைகளும் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. நீலகிரி மலை எந்த மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நீலகிரி அப்படின்னு அந்த மலையோட பேர்லயே இருக்கனால அது நீலகிரி மாவட்டத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கொல்லிமலை எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. mayiliragu academy சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.